நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோஷித ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඉතින් විශාල ප්‍රමාණයක් ලංකාවේ දැන් යන පරීක්ෂණ මහේස්ත්‍රාත් අධිකරණයට ෆැක්ස් රිපෝට් කරලා තියෙනවා. හැබැයි ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ. ඊට පස්සේ මොකද්ද වෙන්න ඕනකම තියෙන්නේ? ඊට පස්සේ වෙන්න ඕනකම තියෙන්නේ තමයි එම කරුණු මත මහා අධිකරණය අධිචෝදනා ගොනු කරලා නඩුවක් දාන්න ඕන. ඒක තමයි අවසන් පියවර.
நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசி படி. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரச நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது கெஹலிய ரம்புக்வெல்ல மர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்நிலையில் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோசித்தவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என அவர் தெரிவித்தார்.
දැන් කෙහෙලි රඹුක්වැල්ලගේ විමර්ශනය අවසන් වෙමින් තියෙනවා. අධිචෝදනා පත්‍රය ඉතා ඉක්මනින් බාර දෙනවා. මර්වින් සිල්වාගේ පරීක්ෂණය අවසන් වෙමින් තිබෙනවා. මම දැක්ක වාර්තා කරලා තිබෙනවා. අධිචෝදනා පත්‍රය ඉතා ඉක්මනින්ම බාර දෙනවා. නාමල්ට මම හිතන්නේ අධිචෝදනා පත්‍ර බාර දුන්නා ක්‍රිස් ගනුදෙනුව පිළිබඳ. යෝසිතට අධිචෝදනා පත්‍ර බාර දීලා තිබෙනවා. ආච්චිට පව් එතුමිය එතුමා එතුමිය අධිකරණයට එනකොට අපිටත් පපුවට පොඩි ගින්දරක් එනවා. හැබැයි මොකද්ද කරන්නේ? ආච්චිත් හවුල් කරගෙන තියෙනවා නම්.